எல்லாருக்கும் வணக்கம். நம்ம MUGUNTHA Farmல இந்த வாட்டி சம்பா 2025 11 வகையான பாரம்பரிய நெல் விட போகிறோம். அதில் விட்டுருக்கோம். சொல்ல போனோம்னா அது என்னென்னன்றதை பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அது வந்து கருப்பு கவுனி. இது கருப்பு கவுனி வந்து 210 ட்ரே 1 ஏக்கர் நம்ம நட போகிறோம். இது வரைக்கும் கருப்பு கவுனி. ஸோ இந்த ரோவும் இந்த ரோவும் கருப்பு கவுனி. அதன் பிறகு இந்த ரோ ஃபுல்லாக இது வந்து 130 ட்ரே இலுப்பு பூ சம்பா. பார்த்தாலே தெரியும், இலுப்பு சம்பா கலப்பே இல்லாமல் 100% நல்ல இலுப்பு சம்பா வாங்கியிருக்கோம். அதன் பிறகு இது 8 ட்ரே வந்து பிசினி விதை.
அவங்கள எந்த பார்க்க வேற எடுத்துக்கலாம்.
இது வந்து இலுப்பு சம்பாவுக்கு அடுத்த ரோவில் ரத்தனச்சுடி கர்நாடகா வெரைட்டி. சாப்பாட்டு அரிசி ஒயிட்டாக இருக்கும், ஆனால் பார்க்க ரத்தசாலி மாதிரி இருக்கும். இது இப்போ தான் முத முத நம்ம நட போகிறோம். நெக்ஸ்ட்டு லைசா. லைசா வந்து அசாம் வெரைட்டி. இது ஒரு நண்பர் கொடுத்து நட சொன்னார் விதை உற்பத்திக்காக. கேன்சருக்கே ரொம்ப நல்லது இது. இது வந்து வாசனை சீரக சம்பா. இது எல்லாருக்குமே தெரியும். இதுவுமே கலப்பு இல்லாமல் வாங்கி விட்டுருக்கோம். இது வந்து ஒரு 80 ட்ரே. அதன் பிறகு வாசனை சீரக சம்பாக்கு அப்புறம் இருக்கிறது பால் குடல் வாழை. நம்மளோட ஃபேவரேட்டு, நம்ம வருஷம் வருஷம் நடுவோம். பால் குடல் வாழை சகப்பரிசி. இது ஒரு 80 ட்ரே. இந்த லைசா வந்து இன்னும் விதை இருந்ததுனால இது கூட இன்னும் ஒரு 10 ட்ரே, மொத்தம் 30 ட்ரே வந்து லைசா இந்த ஓரம். அதேமாதிரி ரத்தனச்சுடியும் 30 ட்ரே. அந்த இலுப்பு சம்பா 130 விட்டுருந்தோம். இது ஒரு 6 ட்ரே ஃப்ரீயாக இருந்ததுனால அதையும் ஒரு 6 ட்ரே விட்டுருக்கோம். இந்த 5 ட்ரே இலுப்பு சம்பா 6 ட்ரே கீழே இருக்கிறது. இந்த 5 ட்ரே வந்து கந்தசாலா, கந்தகசாலா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாப்பாட்டு அரிசி வெரைட்டி விதை உற்பத்திக்காக போடுறோம். இது வந்து சம்பா கோதுமை. கோதுமை பாண்டிச்சேரியில் முத முத நம்ம தான் போடுறோம். ஒரு 5 ட்ரே. இது இந்த வாட்டி நல்லா வந்துச்சுன்னா நம்ம அடுத்த வாட்டி 1 ஏக்கரா நடலான்னு இருக்கோம். இது வந்து ஆனைகொம்பன் 4 ட்ரே. இது நண்பர் ஒருத்தர் வேலூர்லேருந்து கொடுத்து இது விதையை உற்பத்தி பண்ண சொன்னார். 4 ட்ரே ஆனைகொம்பன். பின்னாடி இருக்கிறது பால் குடவாழை. இதோட முடிச்சிட்டோம். கை வேறையாக இன்னும் இலுப்பு பூ சம்பாவும் வாசனை சீரக சம்பவம் இருக்குது. அதை நம்ம கை வேற இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் விட போகிறோம்.
ஏம்பா இந்த கைவேற.